அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். களைகளை கற்போம் என்ற தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற களை ஓல்டன் லேண்டியா கோரிஃபோசா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓல்டன் லேண்டியா கோரிஃபோசா இதோட தமிழ் பெயர் பார்த்தோன்னா பற்பாடகப்புல் இல்லைனா காட்டுச்சாயவேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரூபியாசிங்கிற குடும்பத்தை சார்ந்தது. இந்த களையோட உயரம் பார்த்தோன்னா முப்பதுலேருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது வந்து நிமிர்ந்த செடி மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் படர்ந்தும் இருக்கும். இதோட தண்டு பார்த்தோன்னா மெலிசாவும் நான்கு கோணங்களை கொண்ட மாதிரி தட்டையாகவும் இருக்கும். இந்த களையோட இலைகள் எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா எதிர் எதிராக அமைஞ்சிருக்கும். இதில் வந்து காம்புகள் இருக்காது. இந்த இலைகள் பார்த்தோன்னா நீள்வட்ட ஈட்டி வடிவத்தில் இருக்கும். நடுவில் நரம்புகள் வந்து தெளிவாக தெரியும். இந்த களையோட பூ வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஒரே இடத்துல இரண்டுலேருந்து ஐந்து பூ வரைக்கும் பூக்கும். இதனுடைய பழம் பார்த்தோன்னா கோல வடிவத்தில் இருக்கும். இதில் நிறைய விதைகள் இருக்கும். இது வந்து கேப்சூல்னு சொல்லுவாங்க. இந்த களை பார்த்தோன்னா சாலையோரத்தில், தரிசு நிலங்களில், அப்புறம் பயிரிடப்பட்ட எல்லா வயல்கள்லையுமே அதிகமாகவே காணப்படுது. இந்த களை சித்த மருத்துவத்தில் முக்கிய மூலிகையாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம உடலில் ஏற்படுற எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த செடியில் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா காய்ச்சல், வயிற்றெரிச்சல், மஞ்சள் காமாலை, கல்லீரல் கோளாறுகள் போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. இது வரைக்கும் நான் சொன்ன கலையை பற்றின எல்லா தகவல்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு கலையை பற்றின தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.